ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் VSQUARE Venky's Guide சேனல்லேருந்து வெங்கடேஸ்வரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் O L L கேசஸில் இருக்கிற லைட்னிங் போல்ட் அப்படின்னு ஒரு ஸ்மால் இசட் அப்படின்னு சொல்லலாம். அந்த கேசஸ் ஃபார்முலாவை எப்படி சுலபமாக கற்றுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் நாலு கண்டிஷன்ஸ் இருக்குது. அதில் ரெண்டு கண்டிஷன் ரொம்ப சுலபமாக இருக்கும். பாக்கி ரெண்டு கண்டிஷன் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு நான் கற்றுக்கும் போது. ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சுலபமாக கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா அதுதான் எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். மறக்காம அப்படியே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நாலு கண்டிஷன் இருக்குது. ஸ்மால் இசட் மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு பீஸ் வந்து சேர்ந்துருக்கும் பாருங்கள், ஒன்று ரெண்டு. ஸோ இப்போ ரெண்டு பீஸ் சேர்ந்துருக்கு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஃப்ரண்ட்லேயும் ரைட்லேயும் இருக்குது, இன்னொன்று வந்து பேக்லேயும் ரைட்லேயும் இருக்குது. ஸோ இது ஒரு கண்டிஷன்ஸு. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பக்கம் மட்டும்தான் சேர்ந்துருக்கு, ஜோடியாக இருக்குது, மற்ற பக்கம் ஜோடி இல்லை. இப்போ ஒரே ஒரு ஜோடி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கீழ் பக்கம் இருக்குது, ஒன்று வந்து மேல் பக்கம் இருக்குது. சரியா? இப்போ இது ரெண்டு கண்டிஷன். இதில் வந்து முதல்ல இந்த கண்டிஷனை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது ரொம்ப சுலபமான ஃபார்முலா. இப்போ இது ரெண்டும் இப்படி இருக்குது அப்படின்னா நம்ம இந்த டபுளாக எடுத்து சுற்றி வரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். இந்த டபுளாக எடுக்கிறேன், பக்கத்தில் வைக்கிறேன், க்யூபை சிங்கிளாக நார்மலாக்குறேன், உடனே இதை பக்கத்துலேருந்து தூரமாக்குறேன் சுற்றி வர்றதுக்கு. மறுபடியும் இதை நேராக்கிட்டு டபுள் ரொட்டேஷன் பண்ணி க்யூபை சேர்த்துட்றேன். அவ்வளோதான் ஃபார்முலா. ரொம்ப சிம்பிள். இதில் ஃபிங்கரிங்கை இப்போ பார்ப்போம். இப்போ க்யூபை வந்து இப்படி ஆரம்பிங்க. இப்படி ஆரம்பித்து இந்த விரலால் ரைட்டில் திருப்பிட்டு அப்படியே சிங்கிளாக கீழே இறக்கிட்டு இந்த விரலால் அப்படியே திருப்பிட்டு மறுபடியும் இதை நார்மலாக்கிட்டு அப்புறம் இந்த விரலால் டபுள் ரொட்டேஷன் இப்படி பண்ணிவிட்டு க்யூபை நார்மலாக்கிடுங்க. ஸோ இதை ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஃபார்முலா பார்ப்போம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இருக்கிற இந்த ஃபார்முலா, அது பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஜோடி இருக்குது, ரைட்டில் இருக்குது. ஸோ இதை வந்து இதே ஸ்டெப்பை நம்ம பேக்வேர்டில் செய்ய போகிறோம். இப்போ என்ன பண்ணணும், அந்த பக்கம் இருக்கிறதுனால நம்ம அந்த பக்கம் வெளியில் எடுத்து அதை இப்படி சுற்றி வரணும். பக்கத்தில் வச்சுக்கிறேன், சிங்கிளாக நார்மலாக்கிடுறேன், இன்னும் கொஞ்சம் திருப்பிக்கிறேன், அப்புறம் க்யூபை நார்மலாக்கி டபுள் ரொட்டேஷன் பண்ணி சேர்த்துட்றேன். அவ்வளோதான். இப்போ இதை ஃபிங்கரிங் பார்ப்போம். இந்த கோடு பின்னாடி இருக்கிறதுனால இப்படி பிடிச்சிக்கிட்டு ஆரம்பிங்க. இந்த விரலால் பக்கத்தில் வச்சுட்டு க்யூபை நார்மலாக்கிடுங்க. இதே விரலால் இன்னொரு பக்கம் சுற்றிட்டு க்யூபை திருப்பிட்டு இது டபுள் ரொட்டேஷன் இந்த லெஃப்ட் ஹேண்டால் செஞ்சுட்டு டபுளாக க்யூபை திருப்புங்க. அவ்வளோதான். ஸோ இதை ஸ்பீடாக செஞ்சு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஃபார்முலா பார்ப்போம். இப்போ அடுத்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு ஜோடி மட்டும் இருக்குது, இன்னொரு பக்கம் ஜோடி இல்லாமல் இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் ட்ரிக்கியான கண்டிஷனு. இது இருக்கும்போது இது இந்த ஜோடியை வந்து லெஃப்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிங்க. ஸோ லெஃப்டில் இருக்கும்போது இது தூரமாக இருக்குது, பின்பக்கமாக இருக்குது. அந்த ஜோடியை பிரிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. அதில் சென்டர் பீஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து இப்படி ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு இப்போ இந்த பீஸை சுற்றி வந்து சேர்க்கணும், வெளியில் எடுத்து சுற்றி வந்து சேர்க்கணும். அவ்வளோதான் ஃபார்முலா.
வெளில எடுக்கிறேன், பக்கத்தில் வச்சுக்கிறேன், க்யூபை நார்மலாக்கிறேன், கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிறேன். க்யூபை நார்மலாக்கிட்டு டபுள் ரொட்டேஷன் பண்ணி க்யூபை சேர்த்துட்றேன். இப்போ என்னாச்சு, இந்த சென்டர் பீஸ் மட்டும் தப்பாக இருக்கும். அதை மறுபடியும் நார்மல் ஆக்கணுன்னா எந்த பக்கம் திருப்பணும்னு பாருங்கள். இந்த பக்கம் திருப்பி பின்பக்கம் திருப்பினீங்கன்னா நார்மல் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை ஏற்கனவே செஞ்ச எம்மை வந்து செய்ய வேண்டியதுதான். ஸோ அவ்வளோதான் ஃபார்முலா. இதை ஃபிங்கரிங் பார்ப்போம். ஸோ இந்த க்யூபை வந்து இப்படி வச்சுக்கிட்டு இந்த விரலால் எம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி ஆரம்பிங்க. இந்த விரலால் ரொட்டேட் பண்ணி இந்த விரலால் யூஸ் பண்ணிக்கோங்க. திருப்பிட்டு டபுள் ரொட்டேஷன் பண்ணிவிட்டு க்யூபை இப்படி நார்மல் ஆக்கிடுங்க. அதுக்கப்புறம் கையை திருப்பி இந்த விரலால் திருப்பிட்டு இந்த அடி விரலால் இப்படி அடியில் இப்படி திருப்பி எம் சேர்த்துருங்க. இதை வந்து ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஃபார்முலா பார்ப்போம். சரி, நெக்ஸ்ட் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இதை வந்து அந்த ஜோடியாக இருக்கிறத லெஃப்ட் பக்கம் வைக்க சொன்னேன். ஸோ லெஃப்ட் பக்கம் வச்சோம்னா இது வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது, சரியா? பேக்கில் இல்லை, ஃப்ரண்ட்டில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், இந்த பீஸை ஜோடியை பிரித்து அந்த பக்கம் கொண்டு போய் வச்சுட்டு இப்போ இந்த பேக்கில் இருக்கிற பீஸை சுற்றி வந்து சேர்க்கணும். வெளியில் எடுத்து சுற்றி வந்து சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒயிட் மட்டும் கலைஞ்சிருக்கும். அதை திருப்பி சேர்த்துட்டு மறுபடியும் எம் சேர்க்க வேண்டியதுதான். இந்த ஃபார்முலாவுக்கு ஃபிங்கரிங் பார்ப்போம். இப்போ இந்த பீஸை தூரமாக தள்ளணும். இப்போ இந்த விரலால் அடியில் இப்படி திருப்பினீங்கன்னா தூரமாக போயிடும். அதுக்கப்புறம் இந்த பீஸை வெளியில் எடுத்து சுற்றி வரணும். வெளியில் எடுக்கிறேன், சுற்றி வரேன், சேர்த்துட்றேன். இப்போ மறுபடியும் இந்த விரலால் இதை நார்மலாக்கிட்டு இதே விரலால் இப்படி நார்மலாக்கிடுங்க. சரியா? அவ்வளோதான் ஃபார்முலா. இதை ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இது போல பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.